சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா மீண்டும் ஒரு எச்சரிக்கை செய்தியோடு இன்று உன்னை காண வந்திருக்கின்றேன். நான் பல முறை சொல்லியும் கேட்கவில்லை. ஒரு இழப்பு உன் கண் முன்னால் நடந்தது, அதன் பிறகும் புத்தி வரவில்லை. அப்படியானால் சாயப்பா என்ன சொல்லி என்ன பலன் இருக்கிறது? இனிமேலும் நீ காலம் தாமதித்தாயானால், இனியும் இந்த அப்பா என்னுடைய வார்த்தைகளை நீ மதிக்காமல் சென்றாயானால், உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு என்னவென்று புரியாமல் போய்விடும். உன்னை தேடி வந்து நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும். சாயப்பா சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான, உன்னுடைய ஆசைகளை உன் வசமாக்கி கொடுப்பதற்கான, எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருந்தாலும், எவ்வளவோ சோதனைகள் நடந்திருந்தாலும், இதையெல்லாம் கடந்து உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாயோ அதையெல்லாம் இந்த அப்பா உனக்கு சரியாகவே நடத்தி கொண்டிருக்கின்றேன். மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது நான் சொல்கின்ற விஷயம் ஒவ்வொன்றும் உன்னுடைய புத்திக்கு ஏற வேண்டும் அல்லவா? நான் இப்படித்தான் இருப்பேன், என்னை நம்புகின்றவர்களை ஏமாற்றத்தான் செய்வேன். அவர்கள் என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தாலும் அந்த நம்பிக்கையை நான் எடுக்கத்தான் செய்வேன். அதுபோல நாம் எந்த ஒரு தவறையும் மற்றவர்கள் செய்து அதனால் அவர்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் என்னவென்று தெரிந்த பிறகும் கூட அதே தவறைத்தான் நானும் செய்வேன் என்ற மனநிலையோடு இருக்கும் பட்சத்தில் அப்பா எதற்குமே என்ன செய்ய முடியும்? உனக்கு நல்ல வழி காட்டத்தான் முடியும். உன் வழியில் நான் நடந்தால் என்ன நடக்கும்? நீதானே அதை செய்ய வேண்டும். ஒரு அதாவது ஒரு இனிப்பு பண்டம் இருக்கிறது என்றால் அதை சாப்பிடு என்று தான் சொல்ல முடியும். அது நல்லது என்று தான் சொல்ல முடியும். அதை உனக்கு ஊட்டுவது இந்த அப்பாவின் வேலை அல்ல. கிடைத்ததை தனக்கு வேண்டி பயன்படுத்தி கொள்வது உன்னுடைய வேலை. எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்கள் உன்னை தொடர்கின்ற பொழுதும், உன்னை சுற்றி ஒவ்வொன்றும் நடக்கும் பொழுதும் அந்த இடத்தில் நீ சற்று கவனமாக இருந்திருப்பாயானால் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடந்திருக்கும். நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு சரியாகவே கிடைத்திருக்கும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த மனிதர்கள் நமக்கு என்ன செய்தார்கள் என்பது எல்லாமே உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும். பலரது எண்ணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை வேடிக்கை பார்ப்பது, மற்றவர்கள் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதை ஒட்டு கேட்பது மட்டுமே இவர்களின் முழு நேர வேலையாக இருக்கின்றது. நீயும் அதற்கு தகுந்தாற் போல சண்டையிடுவதும் வீட்டில் பிரச்சனைகளுமாக இருப்பதுமாக இருந்து கொண்டிருந்தால் அவர்களின் எண்ணங்களுக்கு நீ தீனி போடுவதற்கு சமம்தானே. அவர்கள் யோசித்தது போலதானே நீயும் நடந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி நம்மை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நாமே பொழுதுபோக்காக மாறிவிடக்கூடாது. நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நாம் நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். யாருக்கு தெரியுமா? உன் மனசாட்சிக்கு. உன் மனசாட்சி ஒவ்வொரு விஷயங்களையும் ஏற்றுக்கொள்கிறது என்றாலும் சரி, நீ செய்வது சரிதான் அல்லது நீ செய்வது தவறு என்று உன் மனசாட்சி உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுதும் நீ புரிந்து கொள்வாய். மீண்டும் இது போன்ற தவறுகளை நாம் செய்யலாமா வேண்டாமா? ஒன்று, அதாவது ஒருவரை நாம் ஏமாற்றுகிறோம் என்றால், நம் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கின்ற ஒருவரை நாம் ஏமாற்றுகிறோம் என்றால் நிச்சயமாக அந்த ஏமாற்றம் நாளை உன்னுடைய வாழ்க்கையை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை மறக்கக்கூடாது. நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக வேதனைப்படுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இன்று நாம் செய்வது எல்லாம் நமக்கு சரியானதாக தோன்றலாம். இன்று நாம் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு சரி என்று தோன்றுகின்ற ஒரு மனநிலை இருக்கலாம். ஆனால் நாளை உன்னுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயங்கள் யாருக்கு நீ என்ன செய்தாய் என்பதை பொறுத்துத்தான் உனக்கு நடக்கும். நம்மை நம்பியவர்களுக்கு நாம் என்ன செய்தோம் என்பதை பொறுத்துத்தான் அது உன் வாழ்க்கையை மாற்றும். சரி, இதுவெல்லாம் நீ தெளிவாக ஏற்கனவே தெரிந்து கொண்ட விஷயங்கள்தான். அப்பா இதை பற்றி பேச வரவில்லை. என் குழந்தையிடம் சொல்ல வந்த விஷயமே வேறு. நீ என்ன யோசிக்கிறாய், எதை பற்றி சிந்திக்கிறாய், உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே எப்படிப்பட்ட பிரச்சனைகளை நோக்கி நகர்கிறது என்பதனை எல்லாம் ஒவ்வொரு முறையும் நாம் யோசித்து பார்க்கும் பொழுது உனக்குள்ளேயே ஏதாவது ஒரு கேள்விகள் எழும்புகிறதா? என் குழந்தை, ஒரு தவறு நடக்கும் பொழுது அந்த தவறு நம் பக்கமும் இருக்கிறது என்றால் நம்மை நாம் திருத்திக் கொள்வதுதான் முறையாகும். நாம் பக்கம் இருக்கின்ற தவறுகளை என்னவென்று நாம் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நம்மை மாற்றிக்கொள்வதுதானே சரியாகும். அதையெல்லாம் விடுத்து நாம் எப்பொழுதுமே மற்றவர்கள் குறை சொல்லிக்கொண்டு நாம் தப்பித்து கொள்ள மற்றவர்கள் தலையில், அதாவது மற்றவர்கள் தலையில் பழியை போட்டுக்கொண்டும் இருப்பது நியாயமாகுமா? ஒரு தவறு நடக்கிறது, அதனால் ஒரு உயிர் இந்த உலகத்தை விட்டு செல்கிறது, ஆனால் அந்த இடத்தில் இருக்கின்ற நானும் அதே தவறைத்தான் செய்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால் இது எந்த வகையில் நியாயமாகும்? இது எந்த வகையில் உண்மையாகும்? உன்னை சுற்றி நடக்கும் எல்லாமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்பிக்கையை கொடுத்து விடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் மாற்றங்களை கொண்டு வந்து விடாதா என்று சொல்லித்தான் இந்த சாயப்பா ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொண்டிருக்கின்றேன். உன் அப்பா ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் சொல்லி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்குவதும் ஒன்றுமில்லாமல் ஆக்குவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நீ எதனை எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதனை பொறுத்துத்தான் இந்த வாழ்க்கை உன் கைகளில். அதுபோல நீயும் உனக்கு விரும்பியதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ ஏற்றுக்கொள்வது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வா இது இங்கு வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே.
சொல்ல நினைக்கின்ற விஷயம் சாயப்பா உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற விஷயம். இந்த அப்பா உன் வாழ்க்கையில் இன்று உனக்கு தரக்கூடிய விஷயம், நீ போகின்ற பாதை தவறான பாதை என்று உனக்கு தெரிந்தும் அதைத்தான் செய்வேன் என்று நீ செய்யும் பட்சத்தில் தலைகீழாக நின்றாலும் யாரும் உன்னை மாற்றிவிட முடியாது. இந்த அப்பாவும் அதை செய்துவிட நான் விரும்பவில்லை. அப்பாவிற்கு வேறு வேலை இல்லையா? எப்பொழுதுமே உன்னை திருத்திக் கொண்டிருப்பதுதான் என் வேலையா? எல்லோருக்குமே வாய்ப்புகள் ஒரு முறைதான். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி விட்டார்கள் என்றால் அது போதும். நீ சொல்வது பொய் என்று உன் மனசாட்சிக்கு தெரிந்தால் போதும். நிச்சயமாக அந்த மனசாட்சியை ஒரு நாள் உன்னிடம் கேள்விகள் கேட்டு உன்னை கொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்படிப்பட்ட துரோகங்களையும் பாவங்களையும் செய்துவிட்டு இங்கு எத்தனையோ பேர் நடமாடும் பொழுது எனக்கென்ன, நான் சிறு சிறு தவறுகள் தானே செய்கிறேன் என்று நீ சொல்லிவிடலாம். ஆனால் அதுவெல்லாம் அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. நீ மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. விளக்கு ஏற்றுகிறாய், வீட்டில் தீபம் ஏற்றுகிறாய், எப்பொழுது தீபம் தூப ஆராதனைகளை எல்லாம் காண்பிக்கிறாய், இதையெல்லாம் யாருக்காக செய்கிறாய்? அப்படியானால் அந்த இடத்தில் தெய்வம் இருக்கிறது என்பது உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? நீ செய்கின்ற காரியங்களும் தெய்வத்தின் அன்போடும் அருளோடும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ நல்லது செய்தால் மட்டுமே தெய்வம் உன்னை பார்க்கும் என்பது கிடையாது. நீ செய்கின்ற தவறுகளையும் தெய்வம் பார்க்கும் என்பதனை மறக்கக்கூடாது. நீ என்ன தவறுகளை செய்தாலும் அந்த தவறுகளை தெய்வம் என்னவென்று கேட்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் இத்தனை சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்தது போல இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நான் அத்தி நடத்தி தருவேன். ஒரு தவறான பழக்கத்தினால் ஒருவனுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறது என்றால் அது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இது போன்ற ஒரு பழக்கம் நமக்கு எப்பொழுதும் இருக்கக்கூடாது என்பது. ஆனால் அதையும் பார்த்துவிட்டு தவறு என்று அவனை குற்றம் சொல்லிவிட்டு நானும் அதைத்தான் செய்வேன் என்று ஒருவர் சொல்லி திரிகிறார் என்றால் நாளை அவர்களுக்கும் இதே நிலைமைத்தான் என்பதனை ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே எப்பொழுதுமே நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடத்தை நாம் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து மற்றவர்களுக்கென்று அறிவுரை சொல்வது தனக்கு என்றால் நியாயம் தேடுவதுமாக இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி என்ன கொடுத்தாலும் அது உனக்கு புரிந்து விடுவது கிடையாது. ஒரு தீய பழக்கத்தினால் ஒரு உயிரையே இழக்க நேரிடுகிறது. அவர்களுக்கு தெரியும் இது நம் உயிரை கொல்லும் என்று, இது நமக்கு நிச்சயமாக வாழ்க்கை இல்லாமல் ஆக்கிவிடும் என்றானால் தெரிந்தும் அதை கைவிட முடியாமல் அதன் பின்னால் தான் செல்கிறார்கள். இவர்களுடைய இறுதிச் சடங்கில் இருக்கின்ற மனிதர்களும் இதை பார்த்து கற்றுக்கொள்வார்களா என்று பார்த்தால் அவர்களும் இதைத்தான் செய்கிறார்கள். வாழ்க்கை முழுமைக்குமே தன்னை பற்றிய கவலைகள் மட்டுமே, தன்னுடைய சுயநலம் மட்டுமே இவர்களுக்குள் இருக்கிறது. நம்மை நம்புகின்றவர்களை நாம் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் இல்லை. நம்மை நம்பி இருப்பவர்களை நாம் எப்படி இந்த வாழ்க்கை கடந்து வர வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் இல்லை. அப்படியென்றால் நான் இப்படித்தான், என்னுடைய எண்ணங்கள் இப்படித்தான், என்னுடைய செயல்கள் இப்படித்தான் என்ற எண்ணம் ஒருவருக்குள் முழுமையாக இருக்கும் பொழுது, யாரை பற்றியும் கவலைப்படாத குணம் இருக்கும் பொழுது அவர்கள் எப்பொழுதுமே தனக்காக மட்டும் தனித்து தான் வாழ வேண்டும். இதனை மறக்கக்கூடாது. அடுத்தவர்களின் வாழ்க்கையும் சேர்த்து அழிக்க கூடாது. இதனை புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை தனக்கு கொடுக்கின்ற பாடங்களை கற்றுக்கொண்டு அதிலிருந்து தன் வாழ்க்கையை மீட்டெடுத்த குழந்தைகள் இங்கு ஏராளம். தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனி ஒருபொழுதும் நாம் பயன்படுத்தாமல் விட்டுவிடக்கூடாது. மீண்டும் இது போன்ற ஒரு விஷயம் நமக்கு நடக்காது. அப்படி நடந்தாலும் நாம் அதனை ஏற்றுக்கொள்ள மனநிலையில் இருப்போமா மாட்டோமா என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இவை எல்லாமே உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இது எல்லாமே உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கை நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை எப்பொழுதும் கொடுக்கட்டும். என்னவென்று ஏதுவென்று எதையும் எண்ணி நீ கலங்காதே. உனக்கென்று நான் சொல்வதையெல்லாம் இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்காக உன்னுடைய நன்மைக்காக சொல்வது என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவிற்கு வந்துவிடும். நான் உன்னை தேடி வருவதற்கான காரணமும் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். பல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டும் என்ற ஒரு துணிவோடு நிற்கும் பொழுது அந்த மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் பெற்றிட வேண்டும் அல்லவா? இந்த விஷயங்கள் எல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? நமக்கென இந்த வாழ்க்கை தருகின்ற சிறு சிறு வாய்ப்புகளையும் நாம் விட்டுவிட்டோமானால், சிறு சிறு விஷயங்களையும் நாம் தொலைத்து விட்டோமானால் அதன் பிறகு நமக்கு நடப்பது எதுவுமே நன்மையை கொடுக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எல்லாம் இது கப் இது இது இதன் பிறகு எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்று நம்பு. நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.